அப்பா எப்பா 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 கீதா, என்னடி மஞ்ச முடிக்காரி, வேலையெல்லாம் செஞ்சுட்டியாடி? ஏட்டி வேலை எம்மா கஷ்டமா இருக்கு, வேகாத வெயில வேலைய பாரு வேலைய பாரு சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கு தலையெல்லாம் கிறு கிறு கிறுன்னு சுத்துதுடி. ஏதோ மரத்தடியில வேலையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து புட்டேன், இப்படி வேகாத வெயில்ல போட்டு வாட்டி எடுக்கறாளே, எனக்கு இந்த வேலையே வேணாம்டி, நான் வீட்டை பார்த்து போறேன். ஏட்டி மேனா மினிக்கு மஞ்ச முடிக்காரி, இன்னும் கொஞ்ச நேரம் தாண்டி வேலை முடிச்சீனா முன்னூறு ரூபா கொடுப்பாங்க, வாங்கிட்டு போயிடலாம்டி. நம்ம கிட்ட வேலை பார்க்க வரவளுக எல்லாமே மேனா மினிக்கே தான் இருக்க பாக்குறாளுக, வேலை செய்யாமையே சம்பளம் கொடுப்பாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? அடியே நான் பாட்டுக்கு வீட்ல டிவி பார்த்துக்கிட்டு கிடந்தேன், வேலை இருக்குன்னு கூட்டிட்டு வந்து இப்படி வேகாத வெயில போட்டு மாடு மாதிரி வேலை வாங்குறாளே. இப்ப என் ஸ்கின்லாம் கருத்து போச்சு, ஐயோ முடியல. ஏட்டி அத முந்நூறு ரூபா கொடுப்பாங்கல்ல, அதுல கிரீம் வாங்கி போட்டுக்கடி, கொஞ்ச நேரமே வேலையை பாரு. ஏட்டி கீதா அங்க பாருடி, நம்ம கூட வந்தவளுக எப்படி மரத்தடியில உட்கார்ந்து படுத்துக்கிட்டு கதை விட்டுக்கிட்டு இருக்காளுகனே. அடே ஆத்தே, நம்ம வேகாத வெயில்ல மாங்க மாங்க மாங்கன்னு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கோம், ஆனா அவளுக நோகாம மரத்தடியில தூங்கிக்கிட்டா இருக்காளுக. இருக்கட்டும்,
என்னம்மா வேலை பார்க்காம அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வேலையை பாருங்கம்மா.
ஆ ஆ அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் ஐயா.
பரவாயில்லையே, கலையில நல்லா தான் எடுத்திருக்கீங்க. சீக்கிரமா வேலையை பாருங்க.
ஆமாய்யா, வெயில் கூட பொருட்படுத்தாம வேகாத வெயில்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
சரிம்மா வேலையை பாருங்க. நான் அந்த பாட்டி கூட்டிட்டு வந்த ஆட்கள் எப்படி வேலை பார்க்கறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போங்கய்யா, போய் பாருங்க. ஐயோ மரத்தடியில அவளுக்கு நல்ல கொரட்டை விட்டுல தூங்கிக்கிட்டு இருக்காளுக, நல்லா மாட்ட போறாளுக. அடியே மஞ்ச முடிக்காரி நல்லா மாட்டட்டும் முடி, நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கட்டும். நம்ம வேகாத வெயில்ல வேலை பார்க்கணுமா, அவளுக்கு மட்டும் மரத்தடி நல்லா நல்லா தூங்குவாளுகளா? இந்த ஐயா போற வேகத்தை பார்த்தா அவளுக்கு கிளி நல்லா விழுகும்னு தோணுதுடி. சம்பளமே கிடைக்குமோ என்னமோ, நல்லா வாங்கி கட்டிக்கிறட்டும். ஆமா கீதா, நம்மள என்ன பாடுபடுத்தினாளுக, வாங்கி கட்டிக்கிறட்டும்.
ஏய் பொம்பளைங்களா, மரத்தடியில உட்காந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேலை பார்க்காம?
ஐயோ ஐயா வந்துட்டாரே. அடியே
வேலைக்கு வர சொல்லி வேலையை பார்க்க சொன்னா நல்லா மரத்தடி பார்த்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு தான் நான் சம்பளம் கொடுக்கணுமா?
ஐயா அது வந்து அது இம்புட்டு நேரம் நாங்க வேலை தான் பார்த்தோம், கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு இப்ப தாயா செத்த மரத்தடியில வந்து உட்கார்ந்தோம்.
சீ, பொம்பளை ஆளுகளை கூப்பிட்டா சம்பளம் குறைவுன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் கூப்பிட்டேன் பாரு, என்னைய சொல்லணும். இதுவே ஆம்பளை ஆட்களை விட்டுருந்தா மடக்கு மடக்கு மடக்குன்னு வேலையை பார்த்துப்பாங்க. இந்த பாரு, எல்லா பொறுப்பையும் அந்த பாட்டி கையில கொடுத்துட்டு போனா அதுவே நல்லா குறட்டை விட்டு தூங்குது. புசு புசுவாம்ல.
ஏ மொட்டை ஆச்சி, மொட்டை ஆச்சி, எந்திரிங்க. இவ வேறல நல்லா தூங்குறா. அடியே சின்ன பொண்ணு எந்திரடி.
ஏன் வசந்தி அக்கா உசுப்பிக்கிட்டே இருக்க? இப்ப தானங்க கண்ணு அசந்தேன்.
ஏட்டி எந்திரிச்சு தொலைடி, நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி வந்திருக்காரு. ஐயோ இவன் எப்ப வந்து தொலைச்சான்? அடியே பொண்டுகளா, என்னை உசுப்பி விட்டுறக் கூடாதே. அப்பவே இருந்து மொட்டாச்சி மொட்டாச்சின்னு கத்திக்கிட்டு கிடக்க இப்ப முழிச்சு எந்திரிச்சுக்கிட்டு உசுப்ப வேண்டியதா நம்மள உசுப்ப வேண்டியதா.
பாட்டி, உங்ககிட்ட பொறுப்பு கொடுத்ததுக்கு நல்லா வேலையை வாங்குவீங்களே, நீங்களே ஒரு சோம்பேறி போல இருக்கு. இனிமே இங்க யாருக்கும் வேலை கிடையாது. உங்க வீடுகளை போய் நல்லா படுத்து உருண்டு தூங்குங்க.
ஐயா ஐயா, நாங்க இப்ப தாயா எல்லா வேலையும் முடிச்சிட்டு செத்த படுத்தோம், நீங்க வந்து இப்படி கோவப்படுறீங்களே.
ஏம்மா, நீங்க வேலை பார்த்த லட்சணம்லாம் எங்களுக்கு தெரியும். உங்க வீட்டை பார்த்து போங்கம்மா.
என்னய்யா இப்படி கோவப்படுறீங்க? இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு இப்ப தானே செத்த வந்து மரத்தடியில உட்கார்ந்தோம். நாங்க என்ன மனுஷரா மாடா? நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கும் டயர்ட் ஆகாதா? செத்த வந்து உட்கார்ந்ததுக்கு இந்த பேச்சு பேசுறீங்க? நீங்க என்ன வேலை இல்லைன்னு என்கிட்ட சொல்ல வேண்டியது? பார்த்த வேலைக்கு காசை மட்டும் கொடுங்க, நாங்க வீட்டை பார்த்து போறோம்.
ஏய் பாட்டி, என்ன வேலை அப்படி பாத்தீங்க? உங்களுக்கு நான் காசை கொடுக்கணும். ஒரு வேலையும் இங்க செய்யல. ஒழுங்கா வீட்டை பார்த்து போறீங்களா? போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவா?
ஓ, என்னய்யா போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி மிரட்ட செய்யற? வேலை பார்த்ததுக்கு காசை குடியா.
காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஒழுங்கா வீட்டை பார்த்து போங்க.
ஐயையையே, என்ன காசு கொடுக்காம இப்படி போயிட்டாரு? ஐயையோ, வேலை பார்த்ததுக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லிவிட்டாரு. என் வீட்டுக்கார்ட்ட வேற சொல்லிட்டு வந்தேன், இன்னைக்கு வேலை பார்த்தா முந்நூறு ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு. அவர் வீட்டுக்கு போன உடனே முந்நூறு ரூபாய் எங்கடின்னு கேட்பாரு.
ஆச்சி, என் மாமியார் சும்மாவே வேலைக்கு விட மாட்டேன்னு சொல்லுச்சு ஆச்சி, நான் சண்டை போட்டு வந்திருக்கேன்.
பாட்டிகளை கவலைப்படாதீங்கடி, இவர் சம்பளம் கொடுக்காம இருந்தா நம்ம விட்டுருவோமா? வாங்கடி வீட்டுகளுக்கே போய் சம்பளத்தை வாங்கிட்டு வருவோம். எல்லாத்துக்கும் காரணம் அந்த கீதாவா தான் இருக்கும். இங்க மரத்தடியில தூங்குறது அவ கண்ணை உறுத்தி இருக்கும். உடனே அவர்ட்ட போட்டு கொடுத்து விட்டா. ஆமாச்சி, நம்ம இந்த வேலைக்கு வந்ததே அவளுக்கு பிடிக்கவே இல்லைல. அந்த ஐயா கிட்ட சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுத்துருப்பா. சரி எந்திரிங்கடி, நம்ம வீட்டுகளுக்கு போவோம். அப்ப காசு? கேட்டி, நாளைக்கு நாளை கழிச்சு வாங்க வேண்டியதானடி, உடனே வாங்கிடணுமா? நீ என்னடி அப்படி வேலை வச்சு வெட்டி முறிச்ச? உங்களையெல்லாம் நான் வேலைக்கு கூட்டிட்டு வந்தேன்ல, என்னைய சொல்லணும். போங்கடி போக்கத்தவளுகளா, வாங்க வீட்டுகளுக்கு போவோம்.
ஏய் அப்பா, ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் வந்துடக்கூடாது, நம்மள போட்டு பாடா படுத்துவாங்க. வீட்டை சுத்தம் பண்ணு, அடுப்படி சுத்தம் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு வேலையா ஏவிக்கிட்டே இருப்பாங்க. மேல ஒட்டடை அடிச்சா என் மாமியார் கீழே கூட்டி தள்ளக்கூடாதா? தள்ள மாட்டா மனுஷி, ரூமுக்குள்ளதான் படுத்து கிடப்பா. ஏத்தே ரூமுக்குள்ளேயே இருக்கேன்னு கேட்டா எனக்கு டஸ்ட் அலர்ஜின்னு வேற சொல்லிக்கிடுவாங்க. என் வீட்டுக்காரரு அதுக்கு மேல இருக்காரே, ஒரு வேலை சொல்லிட்டாருன்னா மூக்காலையில அழுகுறாரு. இந்த வீட்டுக்கு என்னைக்கு நான் கல்யாணம் முடிச்சு வந்தனோ, வேலை பார்த்து வேலை பார்த்து என் கைரேகை பூரா தேஞ்சு போச்சு. எனமுந்தே சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஒட்டடை எங்க இருந்ததே வருதோ தெரியல. சீ, இப்போ வந்த தீபாவளிக்குத்தேன் எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சு சுத்தம் பண்ணி வச்சேன், அதுக்குள்ளயும் இவ்வளவு ஒட்டடை சேர்ந்து போச்சே. மாடை வந்து ஏதாச்சும் உதவி பண்ணாத்தானே வேலை பார்க்குற சலிப்பே இருக்காது. ஒத்தால கிடந்துக்கிட்டு இப்படி மாங்கு மாங்குன்னு தொடச்சிக்கிட்டு இருந்தா கை வலி கால் வலி எல்லாம் வருதே. நாத்தனாரும் மித்த நேரத்துல மட்டும் வருவா, அண்ணி வெண்ணின்னு. இந்த மாதிரி விசேஷ காலங்கள் வரும்போது ஓடி ஒளிஞ்சிருவாளே மனுஷி. ஒரு வழியா எப்படியோ இந்த ஹாலை நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இனிமே உள்ளக்க போய் தொடக்கணும். என் மாமியார் உட்காந்துருக்கிற சோபாவை நல்லா தொடக்கணும். அது கண்ணுலதே ஒரு தூசி ஆம்படக்கூடாது, இல்லைன்னா கிளியா கிளிக்கும் என்ன தொடச்சிருக்கா அப்படின்னு. ஒரு தூசி இல்லாம தொடக்கணும்னா இன்னைக்கு பூரா ஒரே லக்கா தொடச்சிக்கிட்டே நிக்க வேண்டியதே. சீக்கிரமா உள்ள கையும் நிறைய ஒட்டடை புடிச்சு கிடக்கு, எல்லாத்தையும் தொடக்கணும்.
ஏ எப்பா பரவாயில்லை, இந்த லக்குல தூசி கொஞ்சம் கம்மியாத்தேன் இருக்கு. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம்.
எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம்.
ஏ எப்பா, என் பாட்டுக்கு எதிர்பார்த்து படிக்கிறது யாரு?
அக்கா, ஆ ஆ நான் தான்க்கா அர்க்கானி.
அருக்காணி, எங்கம்மா போயிட்டு வர?
அக்கா, வீட்டுக்குள்ள இருந்தா போர் அடிச்சிச்சு, அதான் வெளியில போயிட்டு வரேக்கா. நீங்க சுத்தம் பண்றீங்களா?
பார்த்தா எப்படிமா தெரியுது? நான் துணி துவைக்கிற மாதிரி தெரியுதா?
அக்கா அக்காக்கு எப்பயுமே காமெடி தான். என்னக்கா வெளியில போயிட்டு வரதுக்குள்ளே வீட்டையே தலைகீழா மாத்தி வச்சிருக்கீங்க. சுத்தம் சுத்தம் சுத்தம்.
ஆமாமா அருக்காணி, கார்த்திகை தீபம் வருது இல்ல, அதான் வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
ஆஹா, அதுக்கு தான் மும்முரமா வேலை நடக்குதா?
ஆமாமா அருக்காணி.
அக்கா, உங்களுக்கு உதவியா நானும் வீட்டை சுத்தம் பண்ணவாக்கா?
வேணாமா, கண்ணின்ல தூசி விழுந்துரும், நீ போய் ரெஸ்ட் எடு.
என்ன பொண்ணு அக்கா, எப்ப பார்த்தாலும் என்னை மூணாவது மனுஷி மாதிரியே பாக்குறீங்க. என்னைய உங்க கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பாருங்க அக்கா.
ஏய் எப்பா, என்னைக்கும் இல்லாத அதிசயமா அக்கா இன்னைக்கு வேலை வாக்கவா அக்கான்னு கேக்குறாளே. நான் இந்த வீட்டுல ஏகப்பட்ட வேலை இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கும் போது இவ கால் மேல கால் போட்டு ரசிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கிடப்பா. இன்னைக்கு என்னமோ அதிசயமா வந்து வேலை வாக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மழைதையும் பொத்துக்கிட்டு ஊத்த போகுது.
அக்கா சொல்லுங்க அக்கா, நானும் வேலை பாக்குறேன்.
என்னடா இது, என் கண்ணையே என்னால நம்ப முடியல. அருக்காணி, உனக்கு என்னமா ஆச்சு, திடீர்னு வேலை வாக்கவான்னு வந்து கேக்குற?
என்ன பொண்ணு அக்கா, அதுக்கு காரணம் அத்தான் தான்.
எந்த
சின்ராசு அத்தான் தான் அக்கா. அத்தான் தான் நான் உட்கார்ந்திருக்கும் போது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அருக்காணி இப்படியே உட்கார்ந்துக்கிட்டே இருந்தா உடம்பு வைக்கும், நீ குண்டா ஆயிருவ, நீ ஸ்லிம்மா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கணும்னா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் ஒல்லியா சும்ரன் மாதிரி இருப்பேன்னு சொன்னாங்க அத்தான்.
ஏ எப்பா, நம்மளுக்கே தெரியாம நம்ம வீட்டுக்காரர் ரீல் ஓட்டுறாரு போல இருக்கு.
அக்கா சொல்லுங்க அக்கா, என்ன வேலை பார்க்கட்டும்? அத்தான் என்னை வேலை பார்க்க சொல்லி இருக்காங்க, சொல்லுங்க அக்கா.
ஏ எப்பா, இவ வாய திறந்தாலே நாராசமால இருக்கு. ஏட்டி அருக்கா, நீ வேணும்னா இங்க வந்து ஒட்டடி அடிடி, எனக்கு அடுப்படிக்கல விளக்கு கழுவ வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, நான் போய் கழுவுறேன்.
ஆ, ஆ, சரி சின்ன பொண்ணக்கா, நான் ஒட்டடை அடிக்கிறேன், நீங்க உள்ளக்க போய் வேலையை பாருங்க.
ஏ எப்பா, எங்கிட்டோ நம்மளுக்கு ஒரு வேலை குறைஞ்சா சரிதேன், நம்ம அடுப்படிக்கல போய் வேலையை பார்ப்போம்.
சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். உலாவில் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம்.
எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம்.
ஆ, ஆ, அத்தா.
என்ன அருக்காணி பாட்டு பாடிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடக்க?
ஆமா தான், கார்த்திகை திருநாள் வருதுல, அதான் வீட்டை சுத்தம் பண்ணி தொடச்சிக்கிட்டு இருக்கேன் தான்.
பரவாயில்லையே அருக்காணி, அன்னைக்கு ஒரு நாள் தான் சொன்னேன் இப்படியே உட்காந்து இருக்க கூடாது, வேலை பார்க்கணும்னு. பரபரன்னு வேலை பாக்குறியே. ஏன் பொண்டாட்டி எங்க? அவ வேலையே பார்க்க மாட்டா, குறட்டை விட்டு தூங்குவா, இல்லைன்னா பக்கத்து வீட்டுல போய் பேசுவா.
ஆ, ஆ, அத்தா, அக்கா எங்கன்னு தெரியல அத்தா. நான் தான் வீடு ஒரே ஒட்டடை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, ஆ, அத்தா.
இப்படித்தான் பொறுப்பான பொண்ணா இருக்கணும். I like you Arukkani.
சின்ராசு அத்தான் என்னைய I like you சொல்லிட்டாங்க. போதும்டா சுப்பிரமணி, கால் வலிக்குதுன்னு சொல்லவும் என் பெத்த மகன் என்னம்மா கால் அமுக்கி விடுறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் அமுக்கி விடுறேம்மா, அப்பதான் கால் வலி போகும்.
அங்கதான்டா வலி இருக்கு.
அம்மா அம்மா எனதார் உயிரே, நானும் நீயும் என்றும் ஓர் உயிரே.
என் பெத்த மகன் சுப்பிரமணி என் மேல எம்புட்டு பாசமா இருக்கே. எனக்கு நேத்துல இருந்து தலை வலிக்குது, ஒரு மாத்திரை வாங்கிட்டாயான்னு கேட்டேன், வாங்கி கொடுத்தாரா? ஆத்தாளுக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லவும் என்னமா அமுக்கி விடுறாரு. என்னங்க என்னங்க
என்ன டீ இங்க தானே உட்கார்ந்துருக்கேன், ஏன்டி ஏழை முட்டுக்கிட்டு கிடக்க?
ஏங்க இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல வீடு முழுக்க தீபம் ஏத்தி வைக்கணும், காசு இருந்தா கொடுங்க தீபம் வாங்குறதுக்கு. போன வருஷம் ஏத்தன கார்த்திகை விளக்கு இருக்கும்லடி, அதை கழுவி வச்சு ஏத்த வேண்டியதானே இந்த வருஷம்? ஒவ்வொரு வருஷமும் புது விளக்கா உனக்கு கேக்குது. அந்த விளக்கெல்லாம் கருப்பாயிருச்சு, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது விளக்கா வாங்கி ஏத்தலாம்னு நினைச்சேன். வேணாமினிக்கு எப்பயும் புதுசுதே யூஸ் பண்ணுவாங்க, பழசெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது பொருட்களா இருந்தாலும் சரி, கிழடு கட்டையா இருந்தாலும் சரி, தூக்கி வெளியில எறிஞ்சிருவா. வந்துட்டாங்க. உங்ககிட்ட நான் காசு கேட்டேன், எங்க வீட்டுக்கார்ட்ட தான் காசு கேட்டேன், நீங்க எதுக்கு வாயை திறக்கறீங்க? எங்க காசு கொடுங்க போய் விளக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு.
ஏட்டி ஏதாச்சும் வாங்கணும், காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு போட்டு நச்சரிச்சுக்கிட்டே கிடப்பா. இன்னமும் கொள்ளையில பணம் மரம் காய்ச்சி தொங்குற மாதிரி பணம் கேட்டோன்னு புடுங்கி கொடுக்குற மாதிரி இல்ல இருக்கு. அடியே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தாண்டி தெரியும் பணத்தோட அருமை.
எனக்கு எந்த எருமையும் தெரிய வேணாம், எனக்கு இப்ப காசு தான் வேணும், கொடுங்க. நான் என்னமோ கடைக்கு போய் பண்டம் வாங்கி திங்கிற மாதிரி தான் காசு இல்ல காசு இல்ல காசு இல்லன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீடான வீட்டுல விளக்குல ஏத்த வேணாமா? அதுக்கு தானே காசு கேக்குறேன். கடைக்காரர் என்ன விளக்கு திரி என்ன தீப்பெட்டி எல்லாம் சும்மாவா கொடுப்பாரு? காசு கொடுத்தா தானே கொடுப்பாரு. காசு கொடுங்க. பாட்டி என் புள்ளைகிட்டயே காசு இல்லாட்டி அவனை போட்டு காசு காசு காசுன்னு எப்ப பார்த்தாலும் நச்சரிச்சுக்கிட்டே கிடப்பான். ம், திருக்கார்த்திகைக்கு விளக்கு போடுறதுக்கு தானே காசு கேக்குறேன். விளக்கு வாங்காம தீபம் போடணும்னா உங்க வாயிலையும் என் புருஷன் வாயிலையும் எண்ணெயும் திரியையும் போட்டு விளக்கை ஏத்திரவா? சுப்பிரமணி, உன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு திமிருன்னு என் வாயில விளக்கு வைப்பாளாம்ல விளக்கு.
ஏட்டி கோட்டிக்காரி என்னடி பேச்சு பேசுற? என் வாயிலையும் எங்க அம்மா வாயிலையும் விளக்கு வைப்பியாடி?
தீபம் போடுறதுக்கு விளக்கு வாங்க தானே காசு கேக்குறேன். காசு இல்ல இல்லைன்னு சொன்னா இப்படித்தே செய்யணும்.
ஆண்டி உனக்கு காசு தானடி வேணும், பீரோக்குள்ள வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ போ.
இத முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? நம்ம காசுன்னு கேட்டா போதும், கையில இருந்து பையில இருந்து காசு இறங்கவே இறங்காது. ஆனா உங்க அம்மா காசு கேட்டா தூக்கி தூக்கி கொடுப்பாரு. ஆண்டா சுப்பிரமணி, உன் பொண்டாட்டி காசு காசுன்னு கேட்டா கொடுக்காதடா, அவ ஊதாரி, செலவழிச்சு போடுவா.
ஏம்மா கார்த்திகை தீபம் வாங்க தானமா காசு கேக்குறா, அதனால ஒண்ணும் இல்லம்மா.
என்னம்மா போ, உன் பொண்டாட்டிக்கு சால்ற அடிச்சுக்கிட்டே இருக்காத, அவ்வளவே சொல்லுவேன்.
ஏ எப்பா, பரங்கி மேல கிடந்தா அகல் விளக்கெல்லாம் எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. சமையல் வேலையும் முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு சத்த நேரம் உறங்க வேண்டியதே. கூட மாட அருக்காணி வந்து உதவி பண்ணனால வேலை டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு திருக்கார்த்திகைக்கு வீடு முழுக்க தீபமா ஏத்தி விடணும். நம்ம தெருவுலயே நம்ம வீட்டுலதான் ஜெகஜோதியா எரியணும். இந்த விளக்கு போதுமா? இன்னும் போய் எடுத்துட்டு வந்து கழுவி வைப்போமா? சரி, நாலஞ்சு பித்தாள விளக்கையும் கழுவி காய வைப்போம்.
என்ன டீ சின்ன பொண்ணு வேலையெல்லாம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆமா ராணி அக்கா, இன்னைக்கு சாயந்தரம் திருக்கார்த்திகையில அதான் கிளியாஞ்சட்டியெல்லாம் கழுவி காய வச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க வீட்டுல காய வச்சுட்டியா?
ஏட்டி, எங்க வீட்டு விளக்குல ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சுடி. இந்த வருஷம் புது விளக்காத்தையே வாங்கி பொருத்தலாம்னு இருக்கேன்.
ஓ அப்படியாக்கா, என்னோட கிளியாஞ்சட்டியெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, அதான் கழுவி காய வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிடி சின்ன பொண்ணு, வீட்ல வேற ஏகப்பட்ட வேலை கிடக்கு. நான் இந்த பொட்டி கடைக்கு வரைக்கும் வந்தேன். சரி வேலையை பாரு.
ஆ எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் ராணியக்கா. இனிமே சத்த நேரம் உறங்கிட்டு ஆறு மணிக்கு மேல எந்திரிச்சு விளக்கு வைக்கணும்க்கா.
என்னட்டி சின்ன பொண்ணு சொல்ற, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
அட ஆமாக்கா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அருக்காணியும் வந்து ஊடமாட எனக்கு வேலை பார்த்து கொடுத்தா, அதனாலதான் சீக்கிரம் வேலை முடிக்க முடிஞ்சிச்சு.
அடி அருக்காணினா?
எக்கா, என் மாமியாரோட அண்ணன் மகக்கா.
ஓ, சின்ராசு தம்பிக்கு கூட அந்த பொண்ணத்தையும் கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு இருந்தாள்ல அந்த பொண்ணா?
அட ஆமா ராணியக்கா, அருக்காணியும் அவங்க அம்மாவும் ஊரை சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு ஊர்ல ஏதோ முக்கியமான வேலை இருந்துச்சான், அதான் அருக்காணி இங்கேயே விட்டுட்டு போயிருக்காக்கா. கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பா.
ஓ அப்படியாடி சின்ன பொண்ணு, அந்த அருக்காணி புள்ள நல்ல பிள்ளையில சிரிச்ச மூஞ்சியால இருக்கு.
ஆமா ராணியக்கா, வெகுளியான புள்ளியாத்தையும் இருக்கு. நம்ம சொல்ற வேலையெல்லாம் தட்டாம கேக்குதுக்கா. அந்த அருக்காணி வந்ததுல இருந்து என் மாமியார் கையிலேயே பிடிக்க முடியலையா. அருக்காணி தண்ணி அள்ளிட்டு வாமா, அருக்காணி சோத்த போட்டுட்டு வாமா, அருக்காணி டீ எடுத்துட்டு வாமான்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அருக்காணி அருக்காணின்னு அப்படித்தே பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்காக்கா. அவ வந்ததுல இருந்து எனக்கு வேலை கொஞ்சம் மிச்சந்தேன். என் மாமியார் என்னை அவ்வளவா வேலை ஏவறது இல்லக்கா, இப்பத்தேன் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன்.
அடியே, இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மருமக நீ தானடி. உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லாம அருக்காணி அருக்காணின்னு அருக்காணி கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்கோம் மாமியாரு. இப்படி எல்லாம் விடக்கூடாதடி.
ஏக்கா, ரொம்ப நாள் சென்று அருக்காணி வந்திருக்கா இல்லக்கா, அதான் பாசமா இருக்குக்கா. ஒரு வாரமோ ஒரு மாசமோ இருந்துட்டு போயிருங்கக்கா. அப்புறம் என்ன என்னைய தானே கூப்பிட போகுது.
என்னமோ சரிடி, பாத்து இருந்துக்க.
அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா.
சரிடி, நீ வேலைய பாரு, நான் கடைக்கு போயிட்டு வீட்ல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிக்கா. சரி, நம்மளும் வீட்டுக்குள்ள போவோம்.
ஏய் அப்பா, இந்த மனுஷன்ட்ட நூறு ரூபா வாங்குறதுக்குள்ளேயும் விடிஞ்சே போயிரும் போல இருக்கு. நாம நான் வாங்கி திங்கிறதுக்கு காசு கேட்ட மாதிரி இந்த கிளி கிளிக்கிறாரு, மாமியாரும் ஒத்து ஒதுக்கிட்டு இருக்கு. சீ, சீக்கிரமா போய் விளக்கு வாங்கி தண்ணிக்குள்ள ஊற போடணும். ஏ எப்பா, சின்ன பொண்ணு என்ன பம்பரமா வேலை பார்த்திருக்கா போல இருக்கு. எம்புட்டு விளக்க கழுவி காய வச்சிருக்கா. நம்ம வீட்ல இன்னும் ஒரு விளக்கு கூட வாங்கல, ஆனா இவ வீட்ல பாரு இம்புட்டு விளக்க எடுத்து கழுவி காய வச்சுட்டு இருக்கா. என் யாரத்துல எந்திரிச்சிருப்பா.
ஏட்டி சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, என்னது ஒரு அணக்கத்தையும் காணா. கார்த்திகை தீப நாள்ல பறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கா போல இருக்கு. இம்புட்டு விளக்கு எங்கத்தா வாங்குனா? இந்த குடிசை வீட்லயே இம்புட்டு விளக்கு ஏத்தி வைக்க போறா. நம்ம ஒரு நாலஞ்சு விளக்கு எடுத்துட்டு போவோம். இவளுக்கு என்ன தெரியவா போகுது? என் புருஷன் கொடுத்த காசுக்கு எண்ணெயும் தீப்பெட்டியும் திரியும் மட்டும் வாங்கிக்கிருவோம். மிச்ச காசுக்கு நைட்டுக்கு மாவை வாங்கிக்கிற வேண்டியதே. தேவையில்லாம விளக்கு எதுக்கு? இந்த விளக்கையும் எடுத்துட்டு போவோம். ஏய் எப்பா, ஒரு வழியா கார்த்திகை தீபம்லாம் ஏத்தியாச்சு. தீபம் ஏத்தவும் என்ன அழகா இருக்கு வீடு. ஏட்டி ராணி, கிணத்து மேடையில விளக்கு வச்சியா? நான் வச்சிட்டேன். சரிடி, பூமாரியா இன்னைக்காவது டியூஷன் போக வேணாம், வீட்ல இருக்க சொல்ல வேண்டியதானடி. எட்டு அரைப்பறிச்ச வருது இல்லத்தே, அதான் டியூஷனுக்கு அனுப்பி விட்டுட்டேன். சரிடி சரிடி, பிள்ளைகளுக்கு படிப்பு தானே முக்கியம், போயிட்டு வரட்டும். ராணி அக்கா தீபம்லாம் ஏத்திட்டியா? ஆ ஏத்தியாச்சுடி. உங்க வீட்ல ஏத்திட்டியா? ஆ ஏத்தியாச்சுக்கா. உங்க வீட்ல இருக்கிறத விட என் வீட்ல தான் நிறைய ஏத்தி வச்சிருக்கேன். ஓ அப்படியாட்டி? போதும்டி, இந்த விளக்குக்கே ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்க வேண்டியதா போச்சு. போதும் போதும். எக்கா உன் மாமியார பாருக்கா, அதுக்கு தலைக்கு மேல ஒரு விளக்கு எரியுது. என்னமோ தீப்பெட்டிய தலையில வச்ச மாதிரி இருக்கு. ஏட்டி வசந்தி சும்மா இருடி, இங்க வந்து சண்டையை மூட்டி விட்டுட்டு போயிருவா போல இருக்கே. இருக்கும்படி இருக்கும், குமரிகளுக்கு கொஞ்சம் ஏத்தாளமே வந்துருச்சு. ஏண்டி இன்னைக்கு கார்த்திகை தீபம், வீடான வீட்ல விளக்கு பொருத்தி பக்கத்திலேயே நின்று எரிச்சு விட்டுட்டு வரத விட்டுப்புட்டு இப்படி ஓடி வந்துட்டியே. அதெல்லாம் என் மாமியாரும் என் புருஷனும் பாத்துக்குருவாமா. அவகிட்ட வேலையை ஏவிட்டு நீ பிராக்க பார்க்க வந்துட்டியாக்கு? ஏ ராணி அக்கா, தெரு பூரா நல்ல விளக்கா வச்சு எரிக்கிறாக்கா, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. வாக்கா சுத்தி பார்த்துட்டு வருவோம். ஏட்டி அது வந்து அது இங்க விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி அடுத்த வீட்ல போய் பாக்குறது? எக்கா அடுத்த வீட்ல போய் பார்த்தாதான்க்கா அடுத்த வருஷத்துக்கு நம்ம இப்படி எரிக்கலாம் அப்படி எரிக்கலாம்னு ஒரு ஐடியா வரும். வாக்க போய் பார்த்துட்டு வருவோம். அப்ப இங்க யாரடி நிக்கிறது? அதான் உன் மாமியார் இருக்கா இல்லக்கா, பாத்துக்கிருவாங்க. வா செத்த போயிட்டு வந்துருவோம். எத்தே அதான் தோழி அழைக்கிறாங்கல்ல, போயிட்டு வாங்க. அக்கா உன் மாமியார் போக சொல்லிருச்சுக்கா, வாக்கா போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரிடி. கார்த்திகைக்கு மட்டும் காத்து எங்க இருந்துதே வீசுதோ தெரியல. விளக்க ஒழுங்கா எரிய விடுதான்னு பாரு. ஏட்டி வசந்தி, இங்க பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. பார்க்க நூறு கண்கள் தேவைப்படும் போல இருக்கே, அவ்வளவு அழகா இருக்கே. ஆமா ராணி அக்கா, வீட்டுக்கு முன்னாடி விளக்கு வைக்கிறதே ஒரு தனி சந்தோஷம் தான். தினமும் இதே மாதிரி விளக்கு வச்சா எம்பிட்டு அழகா இருக்கு. அட போ ராணி அக்கா, இன்னைக்கு ஒரு நாள் விளக்கு ஏத்துறதுக்கே புருஷன்ட்ட காசு கேட்டதுக்கு மூக்கால அழுகுறாரு. தினமும் விளக்கு வைக்கணும்னா என்ன தேவைப்படும்ல, காசு கேட்டா என்னை பிச்சை எடுத்து போடுவாருக்கா. போகாங்கிட்டு. ஏட்டி வசந்தி, இங்க பாருடி, ஒவ்வொரு வீட்லயும் எத்தனை பித்தாள விளக்கு ஏத்தி வச்சிருக்காங்கன்னு. என்கிட்டயும் ஒரு அஞ்சாறு விளக்கு கிடக்கு, ஆனா பரங்கி மேல கிடக்கு, எடுக்க முடியலடி. அதான் ஒத்த விளக்கா ஏத்துனேன். இங்க பாருவே, ஒரு வீட்லயே பத்து விளக்கு கிட்ட ஏத்தி வச்சிருக்காங்க. இந்த சின்ன பொண்ணு வீட்டுல நாலே நாலு மண் விளக்கத்தையும் எடுத்துட்டு வந்தேன். அதுக்கு பதிலா இங்கிட்டு வந்திருந்தா ரெண்டு மூணு குத்து விளக்கு தூக்கி இருக்கலாமோ.
ஏட்டி என்னட்டி வாய்க்கிலே முணுமுணுக்குறவ? அது வந்து ஒண்ணும் இல்லக்கா, எம்புட்டு குத்து விளக்கு வச்சிருக்காளுக, எப்படி விளக்குனாளுக, பல பல பலன்னு தங்க மாதிரில மின்னுது. ஏட்டி நம்ம ஊருக்காரிங்க இதை விட நிறைய பித்தளை விளக்கே வச்சிருப்பாளுகடி, வெளியில எல்லாம் காட்ட மாட்டாளுக, வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருப்பாளுக. இந்த மாதிரி கார்த்திகை தீபம் தீப திருநாள் வரும்போதே வெளியில எடுத்து வைப்பாளுக. நம்ம ஒரு விளக்கு விளக்குறதுக்கே கையெல்லாம் வலிச்சு கிடக்கு. பாரடி பத்து பதினஞ்சு விளக்கு கிட்ட வச்சிருக்காளுக, என்னமா விளக்கிருப்பாளுகளோ. புருஷன் மாதிரி விளக்கி கொடுத்துருப்பாங்கக்கா. அட போட்டி அங்கிட்டு. தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், அலைகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே, இது காலம் காலமாய் காதல் கவிதைகள் பேசுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு, முத்தம் ஒண்ணு கொடுத்தா தப்பு இல்ல. பக்கத்துல நெருப்பா அத்த மகன் இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா தப்பு இல்ல. நீங்க இங்கதான் நிக்கிறீங்களா? நாங்க உங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரோம். ஆமாமா, வீட்ல விளக்க பொருத்திட்டு செத்த தெருவுல எப்படி விளக்கு பொருத்திருக்கான்னு பார்க்கலாம்னு வந்தோமா. அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்ல விளக்கு ஏத்திட்டியா? ஏன் சின்ன பொண்ணு கோவமா இருக்கா?
ஆ ஏத்தியாச்சு ஏத்தியாச்சு.
ஆண்டி ஒரு மாதிரி இருக்க, மத்தியானம் பார்க்கையில நல்ல கலகலப்பா இருந்தா ஏன் இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? ராணி அக்கா சின்ன பொண்ணு அக்காவே ஷேடா இருக்காங்க. என்னடி சேடு? சின்ன பொண்ணு அக்கா அகல் விளக்கெல்லாம் மாங்க மாங்கன்னு கழுவி வெளியில காய வச்சிருந்தாங்க. ஆமா, வெளியில தான் காய வச்சிருந்தா, நானும் தானே பார்த்தேன். அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அதான் கோபத்துல இருக்காங்க. ஐயே, இது என்ன டீ விளக்க கூட திருடுவாளுக? நம்மளும் எதையாச்சும் சொல்லுவோம், இல்லைன்னா நம்மளையே சந்தேகப்படுவாளுக. யார் இப்படி பண்ணது? சீ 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 சீ, என்ன பழக்கம் இது?
எந்த பேதி எடுப்பான்னு தெரியலையே. அகல் விளக்கப்புறம் திருடிட்டு போயிட்டாலே. இன்னைக்கு ஜெகஜோதியா எரிக்கலான்னு கழுவி வச்சிருந்தேன், இப்படி தூக்கிட்டு போயிட்டாளுகளேக்கா. அதான்க்கா எனக்கு மனசு சரியில்லை. வீட்டுல குத்து விளக்கை ஏத்தி வச்சுட்டு சாமி கும்பிடலாம்னு போயிட்டு வாரோம்.
ஏட்டி குத்து விளக்க தனியா ஏத்தி வச்சுட்டு இப்படி வந்திருக்கியேடி, அதையும் எவ்வளவு தூக்கிட்டு போயிட போறாளுக.
அதெல்லாம் உசாரா என் மாமியாரா விளக்க பக்கத்துலயே உட்கார சொல்லிட்டு தான்க்கா வந்திருக்கேன்.
ஆமா ராணி அக்கா, பித்தளை விளக்க யாராவது தொட்டா அருவாவை எடுத்து வெட்டுங்கன்னு எங்க சின்ன பொண்ணக்கா சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. சீ, நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ஒரு அகல் விளக்கு கூட வாங்க முடியாம விதியத்தி போயா இருக்காளுக.
ஏக்கா அந்த விளக்கையே நான் போனதாட்டி ஆட்டையை போட்ட விளக்குக்கா, அதை பத்திரமா பரங்கி மேல போட்டிருந்தேன். இப்பதான் எடுத்து காய வச்சிருந்தேன். என்கிட்ட இருந்து எவ்வளவு ஆட்டையை போட்டாளுக்கா.
சரிடி சின்ன பொண்ணு, கவலைப்படாத, போய் தொலையட்டும். இனிமேலாவது நல்ல விளக்க காசு கொடுத்து வாங்கு, அதுவே நிலைக்க முடி. ஆமாண்டி சின்ன பொண்ணு, நீ யார்கிட்டயும் இருந்து சுட்டிருக்க, அதான் உன்கிட்ட இருந்து யாரும் சுட்டிருக்காங்க. விடு விடு.
வசந்தி அக்கா அப்படிலாம் சும்மா விட முடியாதுக்கா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டேன் தெரியுமா? எவ என்னட்டு அகல் விளக்கை எடுத்தாலோ அவளுக்கு முட்டையை நான் மந்திரிச்சு வைக்காம விட மாட்டேன்க்கா. கை கால இழுத்துக்கிட்டு போகணும், அதை நான் கண்ணால பாக்கணும்.
என்னது, முட்டையை மந்திரிச்சு வைக்க போறாளா? ஐயையே. பாட்டி சின்ன பொண்ணு ஒரு அகல் விளக்கு எடுத்ததுக்காக முட்டையை மந்திரிச்சு வைப்பியாடி நீ? அதெல்லாம் வேணாமடி, விடுடி. அக்காட்ட எங்க அத்தை எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, போயிட்டு போகுதுன்னு. எங்க அக்கா கேட்கவே இல்லையே. நாலு முட்டை இருந்தா வாங்கிட்டு போறோம் கோயில்ல மந்திரிச்சு வைக்கிறதுக்கு. அட பாவிகளா, ரெண்டு ரூபா விளக்குக்கு நாற்பது ரூபா செலவு பண்ணி சுனிய வைக்க போறாளுகளா? பாட்டி சின்ன பொண்ணு ரெண்டு ரூபா விளக்குக்காக நீ போய் முட்டையை மந்திரிச்சு வைக்க போறியா? அடிய போடி, வீட்டுக்கு போய் அந்த முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிடு போ போ.
ஏ வசந்தி அக்கா, ஏன் விளக்குல போச்சு உன் விளக்கா போச்சு, அதான் நீ அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. நான் அந்த விளக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கழுவி காய வச்சேன் தெரியுமா? எடுத்தவ மட்டும் என் கையில ஆம்புட்டா அம்புட்டுத்தையும் சொல்லிப்புட்டேன்.
இப்படிமா பொம்பளைங்க இருப்பாளுக, பிச்சைக்காரி சிரிக்கீங்க, மண் விளக்க போய் திருடி இருக்காளுகளே. சின்ன பொண்ணு அக்கா சீக்கிரமா வாங்க, கோயில அடைச்சிட்டு போறாங்க, போய் முட்டையை மந்திரிச்சு பாப்போம். ஐயோ, நம்மளுக்கு கை கால் இழுத்துக்கிறதுக்கு என்னென்ன வேலை பாக்குறாளுக. போயும் போயும் இவ வீட்லயே விளக்கு திருடணும், அதுக்கு ராணிய கவிக்க நாற்பது விளக்கு எடுத்தாலும் அது கண்டுக்கிறாம இருக்குமே. எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன். ஒழுங்கா காசு கொடுங்க தீபம் வாங்குறதுக்கு கேட்டப்பவே ஒழுங்கா கொடுத்திருந்தா இப்படி போய் நாலு வீட்டுல நான் திருடி இருக்க வேணாம்ல. ஏட்டி சின்ன பொண்ணு, இப்ப உனக்கு என்னடி விளக்கு தன்னடி வேணும்? நான் வேணா வாங்கி தரேன்டி.
அதெல்லாம் வேணாக்கா, என் விளக்க திருடுனவ யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் முட்டையை மந்திரிச்சு வச்சே தீருவேன். அர்க்காணி வா போவோம்.